குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து வெளியேறினார் கோட்டா. இன்றைய நாணய மாற்று விகிதம். களுபோவில துப்பாக்கிச் சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிள் மீட்பு. குடும்ப தகராறால் பறிபோன நான்கு வயது சிறுவனின் உயிர். குறுஞ்செய்திகள் மற்றும் தொலைபேசி அழைப்புகளில் வரும் ஆபத்து. யாழில் நகைக்கடை ஒன்றில் பாரிய கொள்ளை, அதிகாரிகள் என கூறி வந்தது யார்? விடைத்தாள் மதிப்பீட்டுக்கு சட்டையுடன் வந்த ஆசிரியர்களால் சர்ச்சை, எடுக்கப்பட்டுள்ள தீர்மானம். வெளிநாட்டு மோகத்தால் அறுபத்தி ஒரு லட்சத்தை இழந்த யாழ் இளைஞன். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜரான முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச அங்கிருந்து வெளியேறியுள்ளார். கதிர்காமம் பகுதியில் உள்ள காணியொன்று தொடர்பில் வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காக முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவிற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இதன்போது சுமார் ஒன்றரை மணித்தியாலங்கள் அவர் வாக்குமூலம் வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை மத்திய வங்கி இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை வெளியிட்டுள்ள நாணய மாற்று விகிதத்தின் அடிப்படையில் அமெரிக்க டாலரின் விற்பனை விலை முன்னூறு தசம் அறுபத்தி ஒன்பது பதினேழு ரூபாவாகவும் கொள்வனவு விலை இருநூற்றி தொண்ணூற்றி இரண்டு தசம் இருபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஐந்து ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. அதேபோன்று ஸ்டேலிங் பவுன் ஒன்றின் விற்பனை விலை முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது தசம் அறுபத்தி ஒன்று எழுபத்தி ஒன்பது ரூபாவாகவும் மற்றும் கொள்வனவு விலை முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து தசம் எண்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஒன்பது ரூபாவாகவும் யூரோ ஒன்றின் விற்பனை விலை முன்னூற்றி பதினொன்று தசம் அறுபத்தி நான்கு முப்பத்தி நாலு ரூபாய் எனவும் கொள்வனவு விலை இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது தசம் முப்பத்தி ஐந்து இருபத்தி நாலு ரூபாய் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. களுபோவில பிரதேசத்தில் வாகன உதிரி பாகங்கள் விற்பனை நிலையம் ஒன்றை இலக்கு வைத்து நேற்று இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கு பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிள் கொகவெல போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நேற்று பிற்பகல் களுபோவில வைத்தியசாலை வீதியில் உள்ள புத்தகோச மகா வித்தியாலயத்திற்கு அருகில் மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் துப்பாக்கிச் சூடு நடாத்தியுள்ளனர். இந்த சம்பவத்தில் உயிர் சேதமோ காயமோ ஏற்படவில்லை. இந்த நிலையில் துப்பாக்கிச் சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிள் பேலியகொட கெஸ்பேவ மாற்றி வீதியில் மகரகம வீதி அடையாள பலகைக்கு அருகில் கைவிடப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மோட்டார் சைக்கிளில் இரண்டு போலி இலக்க தகடுகள் பொருத்தப்பட்டிருந்த நிலையில் இன்ஜின் எண்களும் அளிக்கப்பட்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்துக்குள் காணாமல் போயிருந்த நான்கு வயது சிறுவனின் சடலம் இன்று மீட்கப்பட்டுள்ளது. தினேஷ் கம்சின் என்ற சிறுவனை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். தலவாக்கலை போலீசாரும் மேல்கொத்மலை நீர்த்தேக்கத்தின் பாதுகாப்பு அதிகாரிகளும் இணைந்து முன்னெடுத்த தேடுதலின் போது சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குடும்ப தகராறு காரணமாக தனது நான்கு வயது மகனுடன் தாயொருவர் மேல்கொத்மலை நீர்த்தேக்கத்துக்குள் நேற்று மாலை குதித்திருந்தார். இதனை அடுத்து குறித்த தாய் மீட்கப்பட்டு லிந்துலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். சிறுவன் காணாமல் போயிருந்தார். இந்த நிலையிலேயே இன்றைய தினம் குறித்த சிறுவன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். நாற்பத்தி ஒரு வயதான குறித்த பெண் கணவரை பிரிந்து பூண்டுலோயா பகுதியைச் சேர்ந்த மற்றுமொரு நபருடன் வாழ்ந்துள்ளார். அந்த நபர் மற்றுமொரு திருமணம் செய்து கொள்வது தொடர்பில் எழுந்த பிரச்சினையாலேயே இப்பெண் உயிர் மாய்க்க முற்பட்டுள்ளார் என போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளின் மூலம் தெரிய வந்துள்ளது. மரண விசாரணைகளின் பின் சிறுவனின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக நுவரேலியா மாவட்ட வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. சம்பவம் குறித்து தலவாக்கலை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பணம் வழங்குவதாக கூறி கையடக்க தொலைபேசிகளில் வரும் குறுஞ்செய்திகள் மற்றும் தொலைபேசி அழைப்புகளை கண்டு ஏமாற வேண்டாம் என இலங்கை கணனி அவசர செயற்பாட்டு பிரிவு அறிவுறுத்தியுள்ளது. போலியான தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்டு பணம் வசூலிப்பவர்கள் குறித்து தகவல் கிடைத்துள்ளதாக அதன் சிரேஷ்ட பொறியியலாளர் சாருக தமுனுகல தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த நாட்களில் உங்கள் கையடக்க தொலைபேசிகளுக்கு போலி செய்திகள் வரக்கூடும். இதன் மூலம் நீங்கள் பரிசு தொகையை வென்றதாக கூறலாம். பல்வேறு சலுகைகள், வீட்டிலிருந்து வேலை செய்யும் வாய்ப்புகள், வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் போன்றவற்றை பற்றிய செய்திகளை நீங்கள் பெறலாம். இதுபோன்ற செய்திகள் மூலம் உங்கள் தனிப்பட்ட தகவல்களை அவர்கள் கோரலாம். எனவே நீங்கள் உங்களது தனிப்பட்ட தகவல்களை அவர்களுக்கு வழங்க வேண்டாம் என தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் கஸ்தூரியார் வீதியில் அமைந்துள்ள நகைக்கடை ஒன்றில் போலீஸ் புலனாய்வு பிரிவினர் என கூறி சுமார் முப்பது லட்சம் ரூபாய் பணம் நேற்றைய தினம் கொள்ளையிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வருமான வரி பரிசோதகர்கள் என கூறி இந்த கொள்ளை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், விசாரணைகளை மேற்கொள்ள முதல் கடையின் கதவுகளை மூடி கடையின் உள்ளில் இருந்த கண்காணிப்பு கேமராவில் கட்டுப்பாட்டு தொகுதியினை கழட்டி தம்வசம் எடுத்துக்கொண்டும் கடையின் உரிமையாளர் மற்றும் கடை ஊழியர்களின் தொலைபேசிகளை நிறுத்தி வைக்குமாறும் பணித்துள்ளனர். பின்னர் கடையில் சட்டவிரோதமான முறையில் பெருந்தொகை நகைகள் உள்ளதாகவும் கணக்கில் காட்டாத பெருமளவான பணம் உள்ளதாகவும் தமக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையிலேயே விசாரணைக்கு வந்துள்ளதாக கூறி கடை உரிமையாளர் மற்றும் ஊழியர்களிடம் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து கடையினை சோதனையிட வேண்டும் என கூறி கடையில் காணப்பட்ட நகைகள், கடையில் இருந்த முப்பது லட்சம் ரூபாய் பணம் என்பவற்றை தாம் எடுத்து செல்வதாகவும் அவற்றினை தமது அலுவலகத்திற்கு வந்து உரிய பற்றுச்சீட்டுகளை கணக்குகளை சமர்ப்பித்து அவற்றை பெற்றுக் கொள்ளுங்கள் என கூறி அவற்றினை எடுத்துச் செல்ல முற்பட்டுள்ளனர். நகைகளையும் பணத்தினையும் தாமே அலுவலகம் கொண்டு வருவதாக கடை உரிமையாளர் கூறி அவற்றை எடுத்துச் செல்ல மறுப்பு தெரிவித்த போது நகைகளை நீங்கள் கொண்டு வந்து அலுவலகத்தில் ஒப்படையுங்கள், பணத்தினை நாம் எடுத்துச் செல்கின்றோம் என கூறி பணத்தினை எடுத்துச் சென்றுள்ளனர். அவர்கள் பணத்தை எடுத்துச் சென்ற பின்னரே கடை உரிமையாளர் சக கடை உரிமையாளர்களிடம் கூறிய போது வருமான வரி பரிசோதகர்கள் என கூறி வந்த கும்பல் மோசடி கும்பல் என தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட நகைக்கடை உரிமையாளர் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார்.
இந்த நிலையில் யாழில் பரபரப்பாக இயங்கும் நகைக்கடையில் உள்ள கஸ்தூரியார் வீதியில் இவ்வாறான துணிகர கொள்ளை சம்பவம் இடம்பெற்றுள்ளமை அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பன்னிப்பிட்டிய தர்மபால வித்தியாலயத்தில் நிறுவப்பட்டுள்ள உயர்தர விடைத்தாள் மதிப்பீட்டு நிலையத்தில் விடைத்தாள்களை மதிப்பிடுவதற்காக சட்டை அணிந்து வந்த பெண் ஆசிரியை குழுவை திருப்பி அனுப்புவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், நேற்று பாடசாலை நடைபெறும் நாள் என்ற காரணத்தினால் பாடசாலைக்குள் பிரவேசிப்பதாயின் சேலை அணிய வேண்டும் என்று ஆசிரியர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருந்தது. இதன் போதிலும் மேற்படி ஆசிரியர்கள் சட்டை அணிந்து வந்ததால் பாடசாலைக்குள் அனுமதிக்கு அதிபர் மறுத்துவிட்டதாக கூறப்படுகிறது. விடைத்தாள் மதிப்பீட்டு நடவடிக்கைகள் பரீட்சை ஆணையாளரின் கட்டுப்பாட்டில் இடம்பெறுவதால் இது தொடர்பில் பாடசாலை அதிபருக்கு பொறுப்பு கூற வேண்டிய அவசியமில்லை என விடைத்தாள்களை மதிப்பீடு செய்ய வந்த ஆசிரியர்கள் தெரிவித்துள்ளனர். எனினும் பாடசாலைக்கு என்று ஒரு குறிப்பிட்ட ஒழுக்கம் இருப்பதாகவும் பாடசாலைக்கு வரும் அனைவரும் அதை பின்பற்ற வேண்டும் என்று அதிபர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இரு குழுக்களுக்கும் இடையே சில வாக்குவாதங்கள் இடம்பெற்ற போது அதை கட்டுப்படுத்த காவல்துறையினரை வரவழைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. எனினும் இரு தரப்பினரும் ஒரு உடன்பாட்டை எட்ட முடியாததால் விடைத்தாள் மதிப்பீட்டு நிலையத்தை தற்காலிகமாக மூடுமாறு பரீட்சை ஆணையாளர் நாயகம் அறிவுறுத்தியுள்ளார். இந்த விடயம் தொடர்பாக ஊடகம் ஒன்று பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தரவிடம் வினாவிய போது இன்று இடம்பெறவுள்ள கலந்துரையாடல்களின் பின்னர் இது தொடர்பான முடிவு எடுக்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் பிரச்சினைக்குரிய இரு குழுக்களையும் பரீட்சை திணைக்களத்தில் நிறுவப்பட்டுள்ள மதிப்பீட்டு நிலையத்திற்கு அழைத்து அங்கிருந்து விடைத்தாள் மதிப்பீட்டை மேற்கொள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர்கள் நாயகம் அமித் ஜெயசுந்தர தற்போது தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் வெளிநாட்டுக்கு அனுப்பி வைப்பதாக கூறி அறுபத்தி ஒரு லட்சம் ரூபாய் பணத்தினை மோசடி செய்த குற்றச்சாட்டில் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வெளிநாட்டிற்கு அனுப்பி வைப்பதாக அறுபத்தி ஒரு லட்சம் ரூபாய் பணத்தினை பெற்ற பின்னர் இளைஞனை வெளிநாடு அனுப்புவதற்கு எந்த நடவடிக்கையும் சந்தேக நபர்கள் எடுக்கவில்லை. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட இளைஞன் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். அந்த முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் பணத்தினை பெற்று மோசடி செய்த குற்றச்சாட்டில் மூவரை கைது செய்துள்ளனர். கைதான சந்தேக நபர்களை நேற்றைய தினம் சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றில் முற்படுத்திய வேளை மூவரையும் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் திகதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.